வணக்கம் நண்பர்களே, நான் சொல்ல போகும் இந்த 8 விஷயங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி உங்கள் நட்பை கெடுத்துவிடும். ஆகவே இந்த 8 விஷயங்களை நமக்கு எந்தவிதமான தீங்கும் விளைவிக்காதபடி நாம் அதனை தடுப்பதற்கு முதலில் செயல்பட வேண்டும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட 8 விஷயங்களைத் தவிர மேலும் பல விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் அவையெல்லாம் மிக முக்கியமானவை அல்ல. இந்த 8 விஷயங்கள் மட்டும் உடனடியாக கடைபிடிக்க வேண்டிய செயல்கள் ஆகும். இந்த 8 விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே வரும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்வதால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு உதவி காரணமாக இருக்கும். வாங்க இப்ப இந்த 8 விஷயங்களை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதலாவது, நீண்ட கால தொடர்பு இல்லாமல் இருப்பது. நண்பர்களுக்கு இடையே போதுமான தொடர்பு இல்லாமல் இருப்பது. வெகு நாட்கள் கழித்து இருவரும் உரையாடுவது. இவருக்கும் அதுவே உங்களுடைய நட்பை பிரித்துவிடும். இரண்டு நண்பர்களுக்கு இடையே ஏதாவது ரகசியமான தகவல் இருக்கும் பட்சத்தில் அந்த தகவலை கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். இந்த விஷயத்துல ரகசியத்தன்மை மீறக்கூடாது. அதேபோல தன்னுடைய நண்பரை பற்றிய வதந்திகளை பரப்பக்கூடாது. அந்த வதந்திகள் உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அப்போ கூட நாம் அவருடைய அனுமதியின்றி அதை வேறு ஒரு நபரிடம் திசை திருப்பி சொல்லக்கூடாது. எப்படிப்பட்ட நட்பானாலும் அல்லது எவ்வளவு வருஷமான நட்பாக இருந்தாலும் நம்பிக்கை துரோகம் வந்துவிட்டது என்றால் அந்த நட்பு உடனடியாக முறிந்துவிடும். இந்த நட்புன்ற வட்டத்தை அழிக்கக்கூடிய நம்பிக்கை துரோகம் என்பது மிக முக்கியமாக காரணியாக கருதப்படுகிறது. மூன்றாவது, பொறாமை. பொறாமை என்ற மிகப்பெரிய எதிரியை வளரவே அனுமதிக்கக்கூடாது. அப்படி அனுமதித்தால் அந்த பொறாமையை இருவருக்கும் இடையே வெறுப்பை உண்டாக்கும், போட்டியை உண்டாக்கி இறுதியில் இரண்டு பேருடைய உறவை சிதைத்துவிடும். தன்னைவிட தன்னுடைய நண்பன் மிகப்பெரிய வேலையில் இருந்தாலும் அல்லது தன்னைவிட அந்தஸ்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் நாம் அவனைக் கண்டு பொறாமைப்படக்கூடாது. அப்படி வரும் பொறாமை நாளடைவில் நண்பருடைய நட்பை இழக்க நேரிடும். இரண்டு நண்பர்கள் இடையே பொறாமை எந்த வடிவில் இருந்தாலும் கண்டிப்பாக அதை களைய வேண்டும். இது நண்பர்களுடைய நட்பை பிரித்துவிடும் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. நான்காவது, சுயநலம். செல்ஃபிஷ். நம்முடைய வெகுகால நட்பை பார்க்காமல் நாம் சுயநலத்துடன் எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம் என்று இருக்கக்கூடாது.
இப்படிப்பட்டவர்கள் சுயநலமாக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நண்பனோட பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். காரணம், தன்னை விட நண்பன் மேலே போய்விடக்கூடாது என்ற ஒரு சுயநலம் இவர்களுக்கு இருக்கும். இந்த சுயநலமே பிற்காலத்தில் நட்பை முறித்துவிடும். இப்படிப்பட்ட சுயநலம் உள்ள நபர்கள் விரைவில் தள்ளி வைக்கப்படுவார்கள். ஐந்தாவது, கஷ்ட காலத்தில் உதவுவது. ஒருவருக்கு உதவி தேவைப்படும் காலத்தில் அவருடன் சேர்ந்து இருப்பதுதான் ஒரு நண்பரின் அழகாகும். ஒரு நண்பரின் கவலையை போக்குவது மற்றொரு நண்பனின் முக்கியமான கடமையாகும். சொந்த பந்தம் எதுவும் வரலனா கூட அந்த நேரத்துல நண்பர்கள்தான் அவர்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். நமக்கென்ன வந்தது என்று ஒருவருடைய கஷ்ட காலத்தில் அவரை விட்டு ஒதுங்கி போகும்போது அந்த நட்பு தொடராமல் போக வாய்ப்புள்ளது. ஆறாவது, தரக்குறைவாக விமர்சிப்பது. ஒருவரின் நடத்தை அல்லது தோற்றம், திறமையின்மை பற்றி எதிர்மறையான கருத்துக்களை விமர்சிப்பதன் மூலம் ஒருவருடைய நம்பிக்கை மற்றும் நட்பு சேதப்படுத்தப்படுகிறது. ஒருவரை பற்றிய எதிர்மறையான கருத்துக்களை கூறுவது மற்றும் அவர் கூறும் ஒரு கருத்துக்கு உடனடியாக மறுத்து தெரிவிப்பது, அந்த கருத்து உண்மையா பொய்யா என்ற ஆராய்ச்சி இல்லாமல் அவரை மட்டம் தட்ட வேண்டும் என்று உடனடியாக மறுப்போ அல்லது தன்னுடைய கருத்தையோ முன்னிறுத்துவார்கள். ஒருவரிடம் உள்ள தவறுகளையோ அல்லது குறைபாடுகளையோ தனிமையில் சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி காட்டாமல் பல பேர் முன்னிலையில் சுட்டி காண்பிப்பது அந்த நண்பரின் சுயமரியாதையை மற்றும் நம்பிக்கையை இழப்பதால் நாலாவட்டத்தில் நட்பு மறைய வாய்ப்புள்ளது. ஏழாவது, தனக்கு சமமாக மதிப்பது. எந்தவித ஏற்றத்தாழ்வுமின்றி ஒருவரை மதிக்கணும். அதாவது செல்வம், இனம், கல்வி போன்ற விஷயங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. தொடர்ந்து ஒருதலை பட்சமாக நண்பருடைய மதத்தையோ அல்லது கல்வியின் அடிப்படையிலோ அல்லது பணத்தின் அடிப்படையில் அவரை பார்க்கக்கூடாது. சமமாக மதிப்பிட வேண்டும். எட்டாவதாக, நண்பர்களுக்கு இடையேயான போட்டி. நண்பர்களுக்கு இடையே பரஸ்பரம் நல்ல போட்டி இருக்கலாம். பொறாமை கலந்த போட்டி இருக்கக்கூடாது. இருவருடைய வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துவதால் நட்புறவு நல்ல நிலையில் இருக்கும். ஆரோக்கியமான போட்டி இரண்டு நண்பர்களுடைய நட்பை மேம்படுத்துவதற்கு சிறந்த தூண்டுகோலாக இருக்கும். இப்படி இரண்டு நண்பர்களுக்கு இடையே தொடர்பு, நட்பு பொறாமை இல்லாமல் ஒருவர் மற்றொருவரை தூக்கி விடுவது மற்றும் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துடன் நட்பை பகிர்ந்துவது, மோசமான நாட்களிலும் கஷ்டமான காலங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது, அவர்களுடைய கஷ்டங்களில் பங்கேற்பது, மேலும் பலர் முன்னிலையில் மரியாதை குறைவாக நடத்தாமல் இருப்பது நட்புறவை நன்கு வளர்க்கும். ஒரு சூழ்நிலையிலும் ஒருவர் மற்றொருவரை கருத்து வேறுபாடு இன்றி சமமாக பாவிப்பது, ஒருவர் மற்றொருவரின் தேவை காலத்தில் உதவுவது, போட்டி என்று வரும் காலங்களில் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் பொழுது நண்பர்களுடன் ஆன நட்பானது ஆரோக்கியமாகவும் நீடித்த உறவுடனும் விளங்கும்.